ஹாய் திவாகர், வாங்க. ஹாய் ஹாய். மாசா இருக்கீங்க அப்படியா? சரி சரி, ஓகே. லைக் போட்டுக்கோங்க பார்க்கலாம். <laughs> லைக் போட்டாச்சா? Okay, thank you. Camera clarity இருக்கா? ம், காவியா, வா வா வா. ஆ, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சொல்லுமா திவாகர். ஸோ மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, கோல்டு ஸ்பெஷல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, 2799. ஆ, பிரசன்னா ஜோதிடர் வாங்க. ஹாய் அம்மு, சாப்பிட்டாச்சா? ஆ, நான் சாப்பிட்டேன். Yes, just new. Okay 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 okay. ஒரு டைம் முட்டு முட்டு என்ன முட்டு. உங்கள் ஃப்ரெண்டு சூப்பர். அப்படியா திவாகர்? யார்? ஐஸ்வர்யாவா?
இந்தியா 2 வீக் 2 விக்கெட் போயிடுச்சா? அச்சச்சோ, ரொம்ப ஃபீலிங்காக இருக்கிறியா? ஜிங்கல் வாங்க ஜிங்கல், ஹாய். எப்படி இருக்கீங்க ஜிங்கல்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Yes, okay okay. Deepak like done. Thank you Deepak. சரி பாய். ஏன் திவாகர்? கோல்டு லைவ் இருக்குது, ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. Today special very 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 special 2799 membership live gold special. Join பண்ணிக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி ஜாயின் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கீழே கமெண்ட் பண்ணுற இடத்துல வந்து கட்டமாக எஸ் சிம்பிள் போட்டிருக்கோம். அந்த பட்டனுக்குள்ளே கை வச்சு உள்ளே போனீங்கன்னா சூப்பர் ஸ்டிக்கர், சூப்பர் சாட்னு நினைக்கிறேன். அது மூணாவதாக வந்து மெம்பர்ஷிப் இருக்கும். அப்படியா? சரிம்மா, போயிட்டு வாம்மா. மூணாவதாக மெம்பர்ஷிப் இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா கோல்டு எடுத்துக்கோங்க, ஸ்பெஷலாக இருக்கும். ஓ அப்படியா? சரி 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 சரி, ஓகே. பாட்டு பாடவா பறந்து செல்லவா? ஓ போங்க, போயிட்டு வாங்க. நந்தினி ஹாய். ஓ திவாகர், மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க திவாகர். உங்கள் பேபி ஸ்மைல் எப்படி இருக்கும்? ஜஸ்ட் பண்ணட்டுமா? ம். வாங்க தல ரசிகர் நம்பி கெட்டவன். ஹாய் அம்மு குட்டி, வணக்கம். என்ன நெற்றியில் முடி பறக்குது? ம், சூப்பர் தான் இருக்கு. ஐயோ, அது இருட்டில் அப்படி இருக்கும். நல்லா தான் எப்பயுமே வர்ற மாதிரி தான் மாறி இருக்கேன் தலை, அது அது மாதிரி இருக்கு. கோவிந்தன் சமலு. ம். திவாகர் ஜாயின் பண்ணுங்க திவாகர்.
உங்களுக்கு எத்தனை வீட்டு? நல்லா இருக்கா? Thank you AB, thank you AB. ம். ஐஸ் எங்கே இருக்குது? வீட்டில் இருக்குது. ஐஸ் வேண்டுமா? கடையில் விற்க வாங்கி தட்டா? செல்வராஜ், ஐஸ் வேணும்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்க, வாங்கி தரேன். சாப்பிட்டியா சகோ? எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒர்க்கு இல்லையா? ஐயோ, நீங்கள் வேற ப்ரோ, வேலைக்கு போயிட்டு தான் வந்தேன். Tired, very tired. அதெல்லாம் லீவே கிடையாது. நம்மளா லீவு வேணும்னு கேட்டால் தான் லீவு. அம்மா பியூட்டிஃபுல் கியூன். அப்படியா? ம். தெரியாமல் இருக்கட்டும் விடு ஏபி. அப்படியா செந்தில்குமார்? ம், ஓகே ஓகே. சொல்லு திவாகர். விஜய்குமார் ஹாய். லைக் போட்டாச்சா? Thank you. Broken heart குண்டு மம்மி. பிச்சு போடுவோம் பிச்சு. காய்ஸ், மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Today special very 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 special gold live இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே. போடா டே திவாகர், போடா. தெரியலையே ஏபி, எங்கள் அம்மா கிட்ட தான் கேட்கணும். ஹாய்.
அனீஷ், எப்படி இருக்கீங்க அனீஷ்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அனீஷ்? என்ன சாப்பிட்டீங்க? செம கியூட்டா இருக்கப்பா. Thank you Govindam. Saraswathi குண்டியா? Like போட்டேன் நான் டார்லிங். ஓகே அனீஷ், சொல்லு அனீஷ். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். பாலா வாங்க, ஹாய். வந்துட்டியாடாப்பா? உங்களை டைம் அவுட் பண்ணுறதே டெய்லி எனக்கு வேலையாக போச்சு. தூக்கிக்கின்னு வந்துடுறீங்கடா உங்களுத இங்கே. பாலா வாங்க, ஹாய் பாலா. அருண் சொல்லுங்க அருண். ஹாய் அருண். என்ன சாப்பிட்டீங்க அனீஷ்? ஆ தெரியும் தெரியும் தெரியும். ஓய், என் பேர் கூட அனீஷ் தான். அப்படியா? சரி சரி, okay Anish. Today membership live இருக்குது, கோல்டு ஸ்பெஷல் லைவ். ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேவா? அருண் சூப்பராக இருக்கு. ம். ஏய் புரோக்கன் ஹார்ட், அது அவங்களுடைய லைவ்ல தான் போய் கேட்கணும். புரோக்கன் ஹார்ட் இங்கே வந்து கேட்குற தப்பு இல்லையா? அது மாதிரி கேட்குறது சூப்பராக இருக்கு. ம். நான் சப்பாத்தி என்ன ஓ அப்படியா? நான் வந்து என்ன சாப்பிட்டேன்னா அனீஷ், வரேன் இரு, கரப்பாம்பூச்சி சாகடிச்சிட்டு வரேன். தப்பே இல்லை, தப்பு தப்பே. அது இங்கே வந்து பேசுறது ரொம்ப தப்பு. தப்பே இல்லை, தட்டுக்கான தப்பே இல்லை. ஜுன் ஜுன் ஜுன்.
சொல்லுங்க புரோக்கன். உதயகுமார், அம்மு சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் உதயகுமார். நீங்கள் சாப்பிட்டீங்களா? மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது டுடே, கோல்டு லைவ் இருக்குது. Special special special, very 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 special. Join பண்ணிக்கோங்க. Don't miss you, okay? அட தேன் அட போடு போடு. உனக்கு என்னப்பா, நீ பேசு, உனக்கு வாய் இருக்கு. மணிகண்டன் ஹாய் அம்முக்குட்டி. சொல்லுங்க அம்முக்குட்டி. <laughs> அப்படியா கோவிந்தம்? சரி, ஓகே கோவிந்தம். செருப்பால் அடிப்பண்டா பொட்ட நாயே, உள்ளே வந்துட்டு என்னடா வேலை பார்க்குற? அமை உனக்கு என்ன எதனா ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணுமா? எதனா ஒரு ஐடியில் வந்து 10 ஐடி கிரியேட் பண்ணுற வர உனக்கு என்ன பொழப்பு மயிருன்னே தெரியலடா. ஏன்டா இப்படி சாவடிக்கிற வந்து? சந்தோஷ் சொல்லுங்கள் சந்தோஷ், எதுக்கு அழுவுறீங்க? முடிச்சுட்டு வந்துட்டிங்களா? வேற ஒரு லைவ்லாம் போயிட்டு வந்துட்டிங்களா? அழகு தேவதையே வணக்கம், வாங்க. ஓ அப்படியா சதீஷ், கால் விரல் ரசிகர். சரி சரி சரி, ஓகே ஓகே. ஐயோ பாவம், நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து என்னை பற்றி முழுசாக தெரியலைங்க சந்தோஷ், கம்முன்னு இருங்க. அப்படியா? சரிப்பா, மிக்க மகிழ்ச்சி. மணிகண்டன் சாப்பிட்டேன் மணிகண்டன். ஹேய் புரோக்கன், உங்கள் கால் விரல் தரிசனம் வேண்டும் நண்பர். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கமா சதீஷ். ஓகே, your choice. ஓகேவா சந்தோஷ்?
ஏடா மதியம் சாங் சூப்பராக இருந்துச்சு, ஒழுங்காக பேசு தளபதி எஸ்கே. எங்கே வந்துட்டான் அந்த பொட்டை? இவங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லை. நான் என்னென்னமோ நினச்சி வந்தேன், நரிமுகத்தில் முளைச்சி வந்தேன். அம்மா முதுகெல்லாம் வலிக்குது. ஹாய். கையில் எடுத்து விடு நீ. சேனல் மிஸ்டேக் ஆகிட்டு இருக்குது, வியூஸ் போக மாட்டேங்குது கைஸ். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
பூக்கள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம், வண்ணத்து பூச்சி உடம்பில் ஓவியங்கள் அதிசயம். இசையை பார்த்து மெல்லிசையால் அதிசயம், அதிசயமே அசந்து போகும் நீ எந்தன் அதிசயம். கல் தோன்றி மண் தோன்றி வருவான் காதல் அதிசயம். ஓ. அப்பா, தூக்கமே வந்துச்சு. யாரும் மெசேஜே போட மாட்டேங்கிறாங்க. மெசேஜே போடவே இல்லை யாருமே. அதான் யாருன்னா இருக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு செக் பண்ணலான்ட்டு வந்தேன்.
லைவ் முடிக்க போகிறோம். நான் 5 நிமிஷம் தான் லைவ். மெம்பர்ஷிப் மெசேஜ் வரலையா? மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது தமிழ், ஜாயின் பண்ண போகிறீங்களா? மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது தமிழ், ஜாயின் பண்ண போகிறீங்களா? அப்படிங்களா தமிழ்? போட்டாச்சு தமிழ். வேலை நடக்குதோ? நடக்குது. கைஸ், மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Gold special 2799 membership live. Gold gold எடுத்துக்கோங்க, கோல்டு அள்ளிக்கிட்டு போங்க. Don't miss you. போதுமா? இந்த தூரம் போதுமா? சிவசக்தி வாமா. சிவசக்தி, சாப்பிட்டியா? நான் தூரமாக நிற்க மாட்டேன். அப்படியா? சரி அனீஷ், ஏபி அனீஷ். ஓகே. சொல்லுங்க சிவசக்தி. ஹாய்.
Gold, gold, gold. இன்னும் 4 மினிட்ஸ் கோல்டுக்குள்ளே போயிடுவேன். ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க கைஸ். Membership live.